ஐயோ டைம் ஆயிடுச்சு, அவங்க வேற வந்துருவாங்க. அந்த ஆள் வேற காணோம். அம்மா இன்னும் அந்த ஆள் காணும்மா.
எதுனா ஆக்சிடென்ட் ஆயிட்டு இருக்குமோ?
வாய கழுவுமா. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நான் எப்படிம்மா வாங்க முடியும்?
ஒருவேளை தெருநாய் தெத்தின்னு போய் கடிச்சிட்டு இருக்குமோ?
தெரியலையேம்மா.
அடியே, எனக்கு தெரிஞ்ச மந்திரக்காரன் ஒருத்தன் இருக்கிறான், வெத்தில மை போட்டு பாக்கலாமா?
இப்ப மை போட்டு என்ன பண்றது?
கண்டுபிடிச்சிடலாண்டி, அவன் எங்க இருக்கிறானு.
இப்ப நடக்கிற கதையை பாருன்னா என்னென்னமோ பேசிட்டு இருக்கேம்மா.
சுந்தரி, சுந்தரி வா, சினிமாவுக்கு போலாம்.
நான் புது படம் ரிலீஸ் ஆகிதானா?
ஆமா, டிடி நெக்ஸ்ட் லெவல் ரிலீஸ் ஆகிக்குது.
ஏங்க இங்க எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, இப்ப படம் தான் முக்கியமா உங்களுக்கு?
என்னம்மா எப்பவுமே கேட்க மாட்டேன், இப்ப திட்டுற?
எங்க வீட்டுக்காரர் வேற காணோம், அவங்க வேற வந்துருவாங்க.
அதாம்மா வெத்தில மை போட்டு கண்டுபிடிக்கலான்றேன்னு.
ஏய் சுந்தரி, அதெல்லாம் சும்மா கதை. உங்க வீட்டுக்காரன் எங்க?
அது எங்க ஊர் மேல தெரிஞ்சுங்கிறானா, அவனை ஏன் கூப்பிடுற?
இருந்தாலும் கவலைப்பட மாட்டேன், அவனே கூட்டு போக சொல்லுவான்.
நீங்க சினிமா போறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், எங்க வீட்டுக்காரர் எங்க இருக்காரு கொஞ்சம் கண்டுபிடிங்க.
கண்டுபிடிக்கிறதுக்கு அவனா கேமரா வச்சுக்கிறான், வய வய மண்ட.
சுந்தரி, என்ன இப்படி பேசுற?
ஏய், தப்பா நினைச்சுக்காத, சும்மா ஒரு ஜோக்கு.
சரி டக்குன்னு வா, படத்துக்கு டைம் ஆச்சு.
இந்த வீடு தானே?
இதே வீடுதான்.
வா.
எடுத்துட்டு வந்துட்டாங்களே. வாங்க வாங்க வாங்க, இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க?
இப்போ வந்தது தப்புன்றீங்களா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எங்க வீட்டுக்காரர் இன்னும் வரலங்க.
வீட்டுக்காரர் வந்தா நம்ம ஆகுது, வரலாம் நம்ம ஆகுதே, வாங்கிக்கா.
சும்மாவா தருங்க?
நேத்த சும்மா தரீங்களா?
தலைமையில போடுறா அத்த.
ஏய், அது எங்க ஆள் தான் அது, என்ன ஓவரா பேசுறீங்க?
ஏய், என்ன ஆள் வேற குரல் கொடுத்துட்டீங்க, என்னம்மா இது?
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.